மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்று நூல் பேசும் கதையில் சாண்டில்யன் அவர்கள் எழுதிய ஜீவ பூமி என்ற புதினத்தை பற்றி முகலாயர்களுடைய ஆட்சி காலத்திலே நடைபெற்ற ஒரு சம்பவம். சாண்டில்யன் சரித்திர நாவல்கள் எழுதுவதிலே மிகவும் புலமை பெற்றவர். அவருடைய கதையெல்லாம் பார்த்தோம்னா ரஜபுத்திரர்களுக்கும் முகலாயர்களுக்கும் நடக்கின்ற இடையிலே நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளை தான் அவர் அதிகமாக பேசுவார். ரஜபுத்திரர்கள் என்பவர்கள் வந்து வடநாட்டில் இருக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய நாட்டுப்பற்றியும் அந்த ரஜபுத்திரர்களை அடக்க வேண்டும் என்பதற்காக முகலாயர்கள் அவர்கள் மீது கொண்டு கொள்ளுகின்ற ஒரு விதமான பற்று, எது எப்படியாவது நம்ம ரஜபுத்திரர்களுடைய நாட்டை ஆக்கிரமிக்க வேண்டும், முகலாயர்கள் தங்களுடைய பகுதிகளை விசாரித்து கொண்டே செல்ல வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணம். இந்த முகலாயர்கள் எப்பொழுது நம்முடைய நாட்டில் ஆட்சிக்கு வந்தாங்க? பாபருடைய காலத்தில் தான் அவர் முதல் முதல்ல நம்ம முகலாய வம்சமே தொடங்கியது. பாபருக்கு பின்பு அவருடைய மகன் ஹுமாயூன், ஹுமாயூனுக்கு பிறகு அக்பர் ஆட்சிக்கு வராரு. அவருடைய ஆட்சி காலத்தில் பார்த்தோம் என்றால் ரஜபுத்திர பெண்களை எல்லாம் அக்பர் திருமணம் செய்து கொண்டு நல்லுறவை ஏற்படுத்தி கொண்டார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா அப்பொழுது ரஜபுத்திரர்கள் அனைவருமே வந்து ஒரு நல்ல நிலையில இருந்தாங்க. அரசாங்க பணியில பார்த்தீங்கன்னா எல்லாமே ரஜபுத்திரர்கள் தான் இருந்தாங்க. அப்போதில் இருந்த பார்த்தோன்னா இந்த முகலாயர்களுக்கும் ரஜபுத்திரர்களுக்கும் இடையே ஒரு விதமான ஏறுமாறாக இருக்கக்கூடிய அவர்களும் இருந்தாங்க. இருக்கிற அத்தனை பேருமே வந்து முகலாயருடைய சைன்யத்தில் சேரலை. நம்முடைய நாடு இது, இது நம்முடைய பூமி, இந்த மண்ணானது ஜீவ பூமியுடையது. இந்த ஜீவ பூமியானது மேலே தண்ணி இருக்கும். அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா அடியில் பார்த்தோம்னா மணற்பாங்கான மண். அந்த மண்ணு தான் நம்முடைய உயிர். அந்த மண்ணை காப்பதற்காகத்தான் எத்தனையோ ரஜபுத்திரர்கள் தங்களுடைய உயிரை பணயமாக வச்சிருக்காங்க. அப்படின்றதுக்காக இவர் கொண்டு போவார். இந்த இந்த கதையில் பார்த்தோம்னா நமக்கு அவுரங்கசீப். இந்த அவுரங்கசீப்புக்கு என்னன்னா எப்படியாவது நான் தன்னுடைய நாட்டை விரிவுபடுத்தணும், ரஜபுத்திரர்களை அடக்கி ஆளணும் அப்படிமா. மேவாரில் இருக்கக்கூடியவர்கள்லாம் அடங்க மாட்டேன், நான் ஏன் உனக்கு அடங்கணும், என்னுடைய ராஜ்யத்தை நான் வந்து நான் என்ன செய்துட்ருக்கேன், ஆட்சி செய்துட்ருக்கேன், என்னுடைய நாட்டை ஏன் உனக்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் அந்த முகலாய படையிலையும் ஒரு ரஜபுத்திரர்களெல்லாம் திரண்ட ஒரு படையை வச்சிட்டு இருப்பான் ரத்தன் சந்தா. அந்த ரத்தன் சந்த்வால் என்பவர் தான் என்ன செய்வாருன்னா, எப் தன்னுடைய படையில் இருக்கின்றவர்களை எல்லாம் வச்சுக்கிட்டு எப்போவுமே யாருக்குமே பயப்பட மாட்டான், எதற்குமே அவன் அஞ்ச மாட்டான். ஏன்னா தான் தோங்கித்தனமாக ரொம்பவே வந்து எந்த பெண்களையும் அவனுக்கு கண்டா பிடிக்காது. ஏன் காரணம் கேட்டால், இந்த ரஜபுத்திர பெண்கள் முகலாயரை திருமணம் செய்து கொண்டதுனால அந்த பெண்கள் மீது அவனுக்கு நல்ல ஒரு அபிப்பிராயமே கிடையாது. அதனால் அவன் என்ன செய்வான்னா, எப்போ பார்த்தாலும் குடித்து கொண்டே இருக்கக்கூடியவன். தன்னுடைய சயனத்தில் இருக்க, அதாவது தன்னுடைய படையில் இருப்பவர்களை எல்லாம் சரி, நீங்கள் எப்படி வேணுமா இருங்க, ஆனால் யாரை கண்டும் நீங்கள் அஞ்சக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். இந்த படை தளபதியாக இருக்கக்கூடிய சேனாதிபதியை வந்து பார்த்தீங்கன்னா டைபர்கான், முகலாய படையினுடைய டைபர்கான். அவர் என்ன செய்வாருன்னா, தான் என்ற அகங்காரம், ஒரு மனிதனை பார்த்த உடனே இந்த மனிதன் எப்படிப்பட்டவனாக இருப்பான், இவன் நல்லவனா கெட்டவனா, இவனுடைய சிந்தனையை ஓட்டத்தை எல்லாம் அறியக்கூடியவன் தான் அவன். அப்படிப்பட்ட டைபர்கானே இந்த ரத்தன் சந்தா என்பவனை பார்த்தான்னா உடனே தொடை நடுங்கியாட்டம் பயப்படுவார். ஏன்னு கேட்டால் இவருக்கு எத்தனை பேராக இருந்தாலும் கொன்னுட்டு அடுத்தது என்ன நடக்கும்ன்றதை பார்த்து போயிட்டே இருப்பான். முகலாய படையில் தன்னுடைய சேனைகள் ரெண்டு பேருக்குமே சண்டை நடந்ததுன்னா வெற்றி பெறக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரத்தனுடைய படைகள் தான். அதனால் அங்கே வந்து அக்பருக்கு இன்னும் சொல்லவே தேவையில்லை, பயம் அதிகம். இந்த சூழ்நிலையில் அவங்க வெற்றி பெற்று விட்டு ஒரு ஆற்றங்கரை ஓரமாக உட்காந்துட்டு இருக்காங்க எல்லாருமே. அங்கே ஒரு கூடாரம் அமைச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கே வந்து சொல்கிறான் அவனுடைய நண்பன் மோகன் சந்த் சொல்கிறான், இதை பாரு, இப்போ வந்து நம்ம வந்து நம்ம ஜெய்சிம்மனுக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது. அடடா, ஜெய்சிம்மனுக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுதுன்னா ரொம்ப சந்தோஷம் தானே, இதில் என்ன இருக்குது? கல்யாணம் வந்து செய்யறது ரொம்ப வற்புறுத்துறது யாருன்னு கேட்டால் டைபர்கான் தான். எதுக்காக செய்கிறாருன்னா யுத்தத்துக்காகவே அவர் வந்து செய்கிறாரு. இதை கேட்டோன்னா அவனுக்கு ரொம்ப சிரிப்பு வந்துடுது. சிரிக்கிறாரு, இது என்ன பெரிய விஷயம், இது என்ன, எல்லாருமே வந்து கல்யாணத்திற்காக யுத்தம் பண்ணுவாங்க, இங்கே யுத்தத்திற்காக கல்யாணமா, இது என்ன இது அப்படின்னு என் கேட்குறா. இது இல்லை, மேவாரில் உஜ்ஜயினியில் வந்து அகிலா தேவி என்கின்ற பெண் இருக்கா, அந்த பெண்ணை தான் இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப வற்புறுத்துறாரு. இதனால என்ன வந்து டைபர்கானுக்கு என்ன இருக்குது இதனாலங்க? இல்லை இல்லை, நவாபான அக்பர் வந்து ரொம்ப பயந்துட்டு இருக்காரு, எந்த நேரத்தில் வந்து ரஜபுத்திரர்கள் தன் மேலே வந்து படையெடுப்பாருங்களோன்னுட்டு. இந்த அகிலாதேவியினுடைய தாய்மாமன் தான் வந்து உஜ்ஜயினியில் இருக்கக்கூடிய சிறந்த போர் வீரன் ரஜபுத்திரன். அவருடைய சகாயமும் கிடைச்சதுன்னா அந்த நாட்டையும் நம்ம கைப்பற்றிடலாம், அப்போது நமக்கு எந்த பக்கமும் எதிரிகள் இருக்க மாட்டாங்க. அதனால் இந்த ஜெய்மல்லுடைய தாய்மாமன் தான் அவன், அந்த அகிலாவினுடைய தாய்மாமன். அதனால் இவனுக்கு திருமணம் செய்து வைத்தா அந்த நட்பு நமக்கு நீடிக்கும். நட்பு நீடிச்சிட்ட பிறகு பார்த்தோன்னா அப்போ வந்து இந்த ரஜபுத்திரர்களுக்குள்ளேயே வந்து குழப்பம் ஏற்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் அவங்களுக்குள்ளேயே சண்டை நடக்கும். அப்போ எல்லாருமே தன் பக்கம் வந்துருவாங்கன்னு பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். இது சொன்ன உடனே கேட்டுக்கிட்டு இருந்த ரத்தனுக்கு ரொம்ப சிரிப்பு வந்துடுது. இது என்ன இது, இப்படியெல்லாமா வந்து பிடிக்காதவனுக்கெல்லாமா கல்யாணம் பண்ணி வச்சுட்டு செய்வாங்க அப்படி சொல்லிட்டு இருக்கும் பொழுது டைபர்கான் வந்து உன்னை நான் வந்து என்ன செய்யப்போனா சிறைப்படுத்த போகிறேன், நீ கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் இப்படியெல்லாம் சிரிக்கலாமா அப்படி சிரித்ததுக்காக அவனை கொண்டு போய் சிறைப்படுத்துகிறாங்க. உடனே அப்போ சொல்கிறான் அந்த நேரத்தில், சரி நான் சிரிச்சிட்டேன்றதுனால என்ன சிறைப்படுத்திட்டேன், இப்போ அக்பரை இந்த இடத்துக்கு வரவழைக்கணும். ஏன்னு கேட்டால் அவன் வந்தால் தான் நான் என்ன செய்வேன்னா பேசுவேன், இல்லைன்னா முகலாயர்களுக்கும் ரஜபுத்திரருக்கும் சண்டையை மூட்டி விட்டுடுவேன், உனக்கு விருப்பமா போய் சொல்லி போய் அழைச்சிட்டு வா அப்படின்னோடனே உடனே ஜெய்சிங் போய் என்ன பண்ணுறாரு, அந்த அக்பரை அழைச்சிட்டு வர்றாரு. அக்பர் வந்த உடனே சொல்கிறாரு, எனக்கு எதுக்காக என்ன அழைச்சிங்கன்றாரு. இல்லை இது திண்டெல்லாம் போட்டு வச்சுருக்கோம், இங்கே உட்காருங்க அப்படின்னு சொல்லி அவரை அங்கே உட்கார வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பெண்ணை கொண்டு போய் கல்யாணத்திற்காக ஜெய்சிம்மனை அனுப்புனாங்க. ஆனால் அவன் என்ன பண்ணிட்டா, ஜெய்மல் வந்து கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் இவனை அப்படின்னு சொல்லி அகிலாதேவி அனுப்பிட்டா. அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்றாரு. என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா, அப்படியா அப்படி அவர் ரொம்ப சிரிக்கிறார் அவர். உடனே டைபர் கானுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது, நாம இவனுக்கு பார்த்து வச்சிருக்க பொண்ணு இவன் போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்றானே. இப்போ சொல்லுவார், யார் கல்யாணம் பண்ணிட்டா நமக்கு என்ன, நமக்கு வேண்டியது ரஜபுத்திரர்கள் நம்ம பக்கம் சேரணும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு பந்தயம் வைக்கிறார். அந்த அகிலா என்ற பெண்ணை நான் திருமணம் செய்துட்டு வந்தா எனக்கு கொடுத்த ஜாகீர் சொத்து என்னுடைய பதவி அத்தனையும் நான் என்ன செய்யறேன்னா என்ன பண்ணுவேன், இழந்துடுறேன். ஏன்னா என்னால் கொண்டு வர முடியாது, அவளை திருமணம் செய்து கொள்ள முடியாது அப்படின்ற ஒரு பட்சத்தில் இதையெல்லாம் நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒரு பந்தயம் கட்டுறாங்க. ஆக ஒரு ரஜபுத்திர பெண்ணின் மீது ஒரு பந்தயத்தை கட்டி இந்த ஜீவ பூமியில் நடக்கின்ற ஒரு நிகழ்வு அது. உண்மையிலேயே வந்து இந்த ரத்தன் என்பவன் போய் அந்த அகிலாதேவியை திருமணம் செய்து கொள்கிறானா இல்லையா, இதனால ரஜபுத்திரார் பகுதி செப்பனிடப்படுமா? மக்களிடையே ஏற்படுகின்ற போர்கள் தவிர்க்கப்படுமா? அவுரங்கசீப் ஆமீருக்கு ஓடி போயிட்டாரே, அது என்ன ஆயிற்று? இப்படி பல விடைகளை கொண்ட இந்த ஜீவ பூமி, புண்ணிய பூமி, இந்த பூமியை வைத்து எழுதப்பட்ட கதை அகிலாவிற்கு திருமணம் செய்து கொள்வது ஜெய்மல்லா ரத்தனா யார் என்பதனை நாம் புத்தகத்தில் படித்து தெரிந்து கொள்வோம். நிச்சயமாக அதை படிக்கின்ற ஒவ்வொரு பக்கங்களும் விறுவிறுப்பாக செல்லும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதை படிப்போம், அதன் சுவையை ரசிப்போம் என்று கூறி மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.